பழைய நட்பையும் புதுப்பிச்சு கொண்டு கேட்டு நான் செய்வோமா?
என்னன்னு சொன்னா இப்ப இந்த வீட்டு திட்டம் சம்பந்தமா நீங்க இங்க எங்கட கருத்துக்களை கொஞ்சம் கேளுங்கோ.
என்னது என்ன காலையில போய் இருந்தது நாங்கள் மறக்க மாட்டோம் தானே.
உங்களோட பிரச்சனையை கதைச்சுருக்க எங்கட கருத்துக்களை கொஞ்சம் கேளுங்க. ஏன்னா நேரம் காணா வரும், நேரம் காணா வரும், சரிதானே?
இல்ல ஐயா, நாங்கள் கதைச்சாதான் இது வரும். என்னண்டா நான் சுயேட்சை குழு எந்த ஆள் இல்லை, அவர்கிட்ட கதையில நான் இருந்தேன், அது உங்களுக்கு தெரியும். என்னென்றால் இந்த டீட்டெயிலை தந்தா தான்
நீங்க வந்து நின்னு உங்களோட பிரச்சனையை இதுல கதைக்கிறீங்க. இது கொஞ்சம் கரிசனை எடுத்து
டாக்டர் அர்ச்சுனா கௌரராஜா பிரேமதாஸ் ஐயா கேட்டு பாருங்க என்ன நடக்குது உங்களுடைய எதிர்கட்சி தலைவர்
இல்ல அவர்
இங்க.
கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க.
உங்களால் தானே, உங்களால் தானே அவர் கேட்டுப்பாங்க.
ஓ இல்ல இல்ல, நான் என்ன சுயேட்சை குழு உங்களுக்கு தெரியாத போல.
ஆறு
தேவையில்லாத பேச்சுக்களை விட்டு நடைமுறைக்கு வாங்க சாதிக்க முடியும்.
நன்றி, உங்களோட உரைக்கு பாடமாக்கின உரைக்கும் உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நன்றி.
நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நல்லூர் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்திலே இன்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ரஜீவன் தலைமையிலே இடம்பெற்றிருந்தது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராயா, ராமநாதன் அர்ச்சுனா உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். பல்வேறு விடயங்கள் தொடர்பிலே இதில் பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக வீதி அபிவிருத்தி, வீதிகளுக்கான சமிச்சைகளை வழங்குதல், வடிகால் அமைப்பு போன்ற பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. எனினும் இந்த விடயங்கள் பேசுகையில் இடையிடையே அரசியல் நையாண்டி பேச்சுக்கள் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவராக இருந்த ரஜீவன் ஆகியோருக்கு இடையிலே அரசியல் நையாண்டி பேச்சுகள் அதிகரித்திருந்தன. ஒரு கட்டத்தில் இதனை தாங்கிக் கொள்ள முடியாத பொதுமக்கள் உங்களுடைய அரசியல் நையாண்டிகளை வேறு இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், இங்கு மக்களுக்கான பிரச்சனைகளை மட்டும் பேசுங்கள் என்று ஒரு காட்டமான பதிலை தெரிவித்திருந்தார்கள். அதன் பின்னர் ஒரு கூட்டம் ஒரு சுமூகமாக இடம்பெற்று அவதானிக்க முடிந்தது. அதற்கான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. நாங்கள் எங்க சென்றாலும் இதைத்தான் முன்னிலைப்படுத்தோம் என்றால் இந்த அரைகுறையாக கட்டப்பட்டது இந்த அத்தியாவசிய நிற்கிற வீடுகளை பூர்ணப்படுத்த, புது வீடு கொடுக்கறதுக்கு முன்னுக்கு இந்த வீடுகளை பூர்ணப்படுத்தி கொடுக்க சொல்லித்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சரி, அதுக்கு நாங்கள் சரியான
இல்ல நான் ஏன் கேட்கிறேன்டா மிஸ்டர் ரஜீவன், நாங்கள் இப்ப இந்த முறை எங்களுக்கு 1500 மில்லியன் புத்தகத்துல பார்த்தேன் அண்ணா. இப்ப அதுல வார காசுல ஏதோ ஒரு சொட்டாவது எடுத்து இந்த மிச்சாக்களுக்கு கொடு.
இல்ல அதே மாதிரி கதைச்சு நாங்கள் அந்த விஷயத்தை கதைச்சிருக்கிறோம்.
ஓ ஓகே.
அதாவது இந்த வீடுல பூர்ணப்படுத்த சொல்லி.
ஓ ஓ
ஆனா ஏனென்றால் உதாரணத்துக்கு புண்ண நீராவி கண்டாவளையில கூட கிட்டத்தட்ட 400 வீடு இப்படி இருக்குது. அதுக்கு
ஓ இல்ல, ஏன்னா இது நீங்க சில நேரம் கதை கேளாது, இது நாங்கள் தான் கதைக்கலாம், உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்கள் அதை எங்களுக்கு தந்தீங்கன்னா தான் நாங்கள் கதைக்கலாம். இந்த ஆளுங்கட்சியில இருந்து அதை கதை கேளாது. அப்ப நாங்கள் இதை தந்து இந்த டீட்டெயில ஃபுல்லா
அதே நாங்களாம் செய்ய வேணும், நாங்களாம் கதைக்கணும், நாங்கள் செய்வோம்.
நீங்க கதைக்க மாட்டீங்க தானே.
சரிதானே?
என்னென்றால் எனக்கு அந்த இல்ல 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 நீங்க அதான் நாங்க கதைக்கு கூட நீங்க செய்து தரணும், கதைக்காம இல்ல
நீங்க கதைக்கிறதுன்னு இல்லை, அது நாங்களாம் உங்களுக்கு செய்து தர வேணும். சரிதானே? எனவே அது நீங்க கதைங்க, நீங்க சும்மா தமிழ் கதைக்கலாம் பற்றி இல்லை, அது நாங்கள் தான் கதைக்க வேணும், எல்லாரும் கதைக்க வேணும், அது அரசாங்கம் தான் செய்ய வேணும்.
இல்ல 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 ஏழுமண்டா உங்களோட கதைச்சு மினிஸ்ட்ரியோட நாங்கள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் என்னண்டா நாங்கள் கதைக்கிறத செய்ய மாட்டினோம்.
சரியானே? எனவே அதை நாங்கள் செய்வோம்.
நீங்கள் கேட்டா இது ஈஸியா முடியும். உங்களால இயலாத கதைக்கிறதுக்கான தான் சனம் எங்களை அனுப்பியிருக்கு, அல்லது எங்களுக்கு போட்டு போட்டிருக்காது.
நாங்கள் கதைச்சு இருக்கோம் தொடர்ந்து.
எங்களுக்கு அந்த டீட்டெயிலை தாங்க, அவ்வளவுதான். பிரே சபையில இருந்து இந்த இமெயிலுக்கு அந்த டீட்டெயிலை தாங்க, எத்தனை வீடு உள்ளதுல நிக்குதுன்றது. இவர் கதைச்சு எடுக்காத பட்சத்துல நாங்க கதைச்சு எடுக்கிறோம். அதான் சொல்றோம் உங்களுக்கு, வேற ஒண்ணுமே
அப்படி நான் இப்போ சொல்ல இல்லை டாக்டர், என்னன்னா இந்த மக்களோட கோரிக்கை வந்து நான் கதைச்சு பெறதுன்ற நீங்க கதைச்சு பெறதுன்ற இல்லை, இது எல்லாரும் கதைச்சு பெற வேண்டிய விடயம் தான்.
இல்ல இல்ல
எனவே நாங்கள் தனியில கடி அடிச்சு போட்டு
நான் நினைக்கல.
இல்ல இல்ல இது நாங்கள்
போறதுக்காக இங்க மக்கள் எங்களுக்கு சரி செய்யல என்ன ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
ஏற்கனவே இந்திய உயர்ஸ்தானிகளோட கேட்டிருக்கோம், அவரும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி இருக்கிறார்.
மட்டக்களப்பு ஃபுல்லா இந்திய விவசாயிகள் கொடுக்குறேன்னு சொல்லி அப்படிதான் மட்டக்களப்பு மாற்றி இருக்கிறீங்க
அன்னைக்கு இந்திய இந்திய தூதுவர் இங்கே வந்த பொழுது கூட நாங்கள் இந்த விஷயத்தை முன்வைத்தோம். வைத்த பொழுது அவர் சரியா சொன்னார் எங்களுக்கு. இது நான் சொன்னேன், இந்த வீடு முதல் பூர்ணப்படுத்தணும் என்று நாங்கள் தெளிவாக முன்வைச்சோம்.
அண்ணே.
அன்னைக்கு கொழும்பு சந்தித்த பொழுது அந்த விஷயத்தை கேட்டாங்க நேரு எப்படி போகுதுன்னு சொல்லி. எனவே நாங்கள் சரி,
இல்ல, ஏனண்டா நான் அதை கேட்கும் வரைக்கும் 39 மில்லியன் கேட்கும் வரைக்கும் நீங்க சொல்லல அந்த காசு சனத்துக்கு வராதுண்டு. அதை சொல்லுங்க வேற.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான்.
இல்லை இல்லை இல்லை, நான் சொன்ன அப்புறம் தெரியும் பிரேமதாசா தந்தேன், எனக்கு தெரியும் அது பிரேமதாசா தந்தேன்னு சொல்லி
வேணும்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச.
அப்ப நீங்க தெரிஞ்சோண்டு தான் சொல்லாம இருக்கிறீங்க,
கதைச்சனாங்க.
இல்ல
பரவாயில்ல
இல்லை இல்லை, சொன்ன அந்த தெரிஞ்ச இப்போ சொல்ல நான் சொன்னபடியாலும் தெரிஞ்சது எங்களுக்கு தெரியும், அது வராதுன்னு
தனியாக கிரெடிட் அடிச்சு போட்டு போக்குதான இடம் அல்ல இந்த இடம். சரி
ஐயா. இதை யார் சொல்றன்ற முக்கியம் இல்லை, அந்த அந்த டீட்டெயில தாங்கோ.
தெரியும்.
இவை கதைச்சது வரையிலன்னா நாங்கள் கதைக்கிறோம், கதைச்சா அவ கட்டாயம் தருவினோம். அதுக்காக தான் சொல்றேன். அவையால கதைச்சு எடுக்கிற மாட்டா தான் நாங்க மீட்டிங்கே வர மாட்டோம்.
சரி, அடுத்த போமா.
இல்ல என்னண்டா இது சம்பந்தமா இன்னொரு
அதோட யார் டாக்டர் அர்ச்சுனா கௌரராஜோ பிரேமதாஸ் ஐயா கேட்டு பாருங்க என்ன நடக்குது உங்களுடைய எதிர்கட்சி தலைவர்
இல்ல அவர்
இங்க
கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க.
உங்களோட ஆள் தானே அவர்? உங்களோட ஆள் தானே அவர்?
ஓ இல்ல இல்ல, நான் என்ன சுயேட்சை குழு உங்களுக்கு தெரியாத போல என்னண்டா, நான் சுயேட்சை குழு எந்த ஆள் இல்லை, அவர்கிட்ட கதையில நான் இருந்தேன், நான் உங்களுக்கு தெரியும்.
கேட்டுப்பாங்க. ஆறு
என்னென்றால் இந்த டீட்டெயிலை தந்தா தான் நாங்கள் ஃபுல்லா சமரைஸ் பண்ணிட்டு கதை கேட்கல இதுல போடலாம். என்னடா சும்மா சொல்றது 1500 இப்ப இந்த முறை பட்ஜெட்ல 1500 மில்லியன் ஒதுக்கி இருக்கணும். அதுல எவ்வளவு காசு எங்க போகும்னு தெரியாது. அதுல இதுகளை எடுத்து கொடுக்கறதுக்கு தான் ட்ரை பண்ற மொழியே வேற ஒன்றுக்கும் இல்லையா
பழைய நட்பையும் புதுப்பிச்சு கொண்டு கேட்டு நான் செய்வோமா?
என்னன்னு சொன்னா இப்ப இந்த வீட்டு திட்டம் சம்பந்தமா நீங்க இங்க எங்கட கருத்துக்களை கொஞ்சம் கேளுங்க.
என்னது என்ன காலையில போய் இருந்தது நாங்கள் மறக்க மாட்டோம் தானே.
உங்களோட பிரச்சனையை கதைச்சுருக்க எங்கட கருத்துக்களை கொஞ்சம் கேளுங்க.
இல்ல ஐயா, நாங்கள் கதைச்சா தான் இது வரும்.
ஏன்னா நேரம் காணா வரும், நேரம் காணா வரும், சரிதானே? இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா வீட்டு திட்டத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறவங்க சாதாரண அடிமட்டத்தில் இருக்கிற மக்கள், சரிதானே? இப்ப முதல் கட்டமா நீங்க அத்திவாரத்தை போடுங்க, நாங்க முதல் கட்ட காசு போடுவோம்டா தோட்டம் கலட்டி வச்சதும் பட்டிக்கு வேண்டி இதுக்கு இதை போட்டதுதான் பிரச்சனை. நீங்க வந்து நின்று உங்களோட பிரச்சனை இதுல கதைக்கிறீங்க. இது கொஞ்சம் கரிசனை எடுத்து கெதி இல்லாத இப்ப அவங்களுக்கு ஒரு திருத்தம் பண்ற ரீதியில இல்லாட்டி ஏதாவது ஒரு இழப்பீடை கொடுத்து அவங்களை அந்த வீடுகளை கட்டுறதுக்கு இதால முயற்சி எடுக்கணும் மட்டும் நான் இந்த நேரத்தில் தாழ்மையா கேட்டுக்கொள்றேன்.
இல்ல நான் சரி என்னண்டா அப்படிதான் தெளிவா உங்களுக்கு சொல்லி இருக்குது கருத்து. இது கடந்த காலத்துல கொண்டப்பட்ட திட்டம். சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க.
இதுதான் கடந்த காலம். எங்களுக்கு தேவை மக்களுக்குரிய தீர்வு தான் வேணும். அது கடந்த காலத்துல இப்ப யாரை கேட்டா இடையில வந்த சஜித் பிரேமதாசா கொடுத்தான்னு சொல்றீங்களே, எங்களுக்கு வந்தது வீடமைப்பு அதிகார சபையால எங்களுக்கு வந்தது.
சொல்றது இல்ல
சஜித் பிரேமதாசா ஒண்ணு எங்களுக்கு நேர தரையில.
நீங்க சொல்ற இல்ல இல்ல கேளுங்க.
அப்ப எங்களுக்கு தீர்வு வந்து திணைக்களங்களுக்கு கூட எங்களுக்கு வரணும். இதுல வந்து நீங்க அரசியல் காரணத்தை பேர்கள் எல்லாம் பாவிச்சு நீங்க உங்களுக்கு கதைச்சு எங்களோட நேரத்தை மெனக்கெடுத்து அப்புறம் கதைக்க வேண்டிய விஷயங்கள் கதைக்கிறதுக்கு நேரம் காணாமலுக்கு முடிவில்லாம போக வேண்டியிருக்கு.
சரி இல்ல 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 இந்த விஷயத்துக்கு அடிநுனி தெரியாத கதை கேளாது, கதைக்க வேணும். எப்படி இந்த விடுத்திட்டம் வந்ததும் மக்களுக்கு தெரிய வேணும்.
அது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
அதுக்காகத்தான் நாங்கள் இதில் கதைக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும் என்று.
ஏன்னா இதுல நாங்க எத்தனையோ டிசிசி மீட்டிங்ல நாங்க இப்படி வந்து கதைச்சிருக்கோம்.
சரி, என்னன்னா இந்த விடயம் சம்பந்தமாக நான் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். இதுக்கு நாங்கள் தீர்வு காண வேண்டும்.
ஏன்னு சொன்னா இதால கடல்ல மூழ்கி போயிருக்கு ஒரு சில சனங்கள், உங்களுக்கு தெரியாது இந்த தாக்கம்.
இது நாங்கள் கதைச்சு விடுவோம். நாங்கள் சீரியஸா என்ன பக்கத்தில் இருக்கிற டாக்டர் இருக்கிறார், அவருக்கு தெரியும். நாங்கள் இந்த விஷயத்தை சீரியஸாக கதைச்சு நாங்கள். ஏனென்றால் இந்த வீடு அத்திவாரங்களிலே அல்லது கொஞ்சம் ஒரு கல் வைத்து கூட இருக்கின்றது, கனத்த வீடு இப்படி இருக்குது. அது நாங்கள் கேட்டாங்கன்னா உடனடியாக புது வீடு கொடுக்கறதுக்கு முன்னுக்கு இந்த வீடை பூர்ணப்படுத்துங்கன்னு நாங்கள் கேட்டாங்க. அது எங்கெங்கெல்லாம் எங்களால் கேட்க முடியுமோ அதை நாங்கள் கேட்டு கொண்டிருக்கிறோம். எனவே இதுக்கு நாங்கள் தீர்வு ஒன்று நிச்சயமாக காணணும். என்ன அதுக்கு நாங்கள் காணுவோம் என்றும் நாங்கள் இதில் சொல்லிக்கொண்டு அடுத்தது போவோம்.
ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா, உங்களுக்கு நான் தெளிவான பதிலோன்னு சொல்றேன்.
அடுத்ததாக
நாங்கள் இது கதை காட்டி வெளியே வராது, வெளியே வராட்டி உங்களுக்கு தெரியாத அந்த 33 மில்லியன் வராதுன்னு நீங்கள் இந்த அரசாங்கம் தரும் மட்டும் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்க. அதாலதான் சில விஷயங்களை கட் அண்ட் ரைட்டா வெட்டி கேட்கிறோம். காசு அதுல இருக்கா இல்லையா, இல்லையண்டா எங்க கேட்கணும்னு தெளிவா கேட்கிறோம். அது நாங்க கதைக்கிறோம். உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா கதைக்காம இருக்கிறோம். உங்களுக்கு அரசாங்கம் செய்யுமான்னு நினைச்சுக்கணும்னா நீங்க போட்டை போட்டுட்டு இருங்கோ. இது இப்படி ஒரு மீட்டிங் நடத்த தேவையில்லை. ஏனென்றால் ஒரு ஆள் இதுல வந்திருக்கிற காசு எவ்வளவு, அந்த காசு எங்கேன்னு கேட்காம ஒரு நாளுமே சனத்துக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. அந்த 33 மில்லியன் சஜித் பிரேமதாச கொடுத்தாண்டு நீங்க நினைச்சு கொண்டிருப்பீங்க உங்களுக்கு வீட்டு திட்டத்தால வருமாண்டு. சில விஷயங்கள் இங்க கதைச்சா தான் வெளியில போகும். தயவு செய்து கதைக்க விடுங்க. நீங்கள் எங்கிட்ட எந்த தனிப்பட்ட அரசியலும் இல்லை, எனக்கு எந்த அரசியலும் இல்லை. நான் நாளைக்கு போய் டாக்டரா வேலை செய்வேன். எனக்கு நான் சம்பளம் இல்லாத வேலையில இங்க வேலை செய்யறதுக்கு நான் இங்க கதைக்கிறது வந்து சனத்துக்கு விளங்கோணும்ன்றதுக்காண்டி. ஏன்னாடா வந்திருக்கிறது 1500 மில்லியன் 5000 மில்லியன், அதை பிரிச்சு பார்த்தா 3 கிலோமீட்டர் ரோட் தான் போடலாம். அந்த 300 கிலோமீட்டர் ரோட்டுக்கு பிளான் எடுத்து கொண்டிருக்கிறோம்.
ரைட்.
இப்ப நீங்க தானே அவருக்கு சப்போர்ட்டா காய்க்கிறீங்க, நீங்களே சொல்லுங்க தீர்வு. நீங்கள் இங்க வாங்க ஐயா, நீங்கள் நான் சொல்ற ஒரு விஷயத்தை வடிவ விளங்கோ. ஏனண்டா யாருக்கும் யாரும் இங்க சப்போர்ட் இல்லை. நான் ரஜீவனோட நல்ல ஃப்ரெண்ட், கேட்டு பாருங்க, சரிதானே? நான் இங்க கதைக்கிறது ஒரு விஷயத்தை.
நான் ஏதாவது கதைக்க அவர்கிட்ட பார்த்து என்ன சப்போர்ட் சொல்றேன்.
ஓ
நான் உண்மையான விஷயத்தை தான்
சரி, உங்களோட பிரச்சனை சொல்லுங்க, உங்களோட பிரச்சனை சொல்லுங்க. என்னண்டு மைக்க கொடுங்க.
செய்யாண்டா நீங்களே முதலே சொன்னீங்க, ஒரு அந்த
ஓ மைக்க கொடுங்க. ஓ
ஒரே வருஷத்துல செய்யலாட்டி ஒரே அடியா செய்யாட்டி இப்ப கொஞ்சத்தை செய்வோம். அப்படி ஏதாவது சாத்தியப்படக்கூடிய விஷயத்தை சொல்லுங்க. உண்மையில நான் இல்ல இது சம்பந்தம் நான் சொல்லலாம்.
ஐயா
மட்டக்களப்பில செங்கலடியில பலாச்சோலை என்ற இடத்துல இதே மாதிரி தான் 2015ஆம் ஆண்டுல சஜித் பிரேமதாசா கொடுத்த இதுக்கு நாங்கள் கிணறு டாய்லெட்டும் கட்டி கொடுத்தாங்க ஒரு அமைப்பால. அதுவும் புலம்பெயர் ஒரு அரசாங்கம் இல்லை, அவர்கள் செய்ய மாட்டேன் என்று தெரியும். அந்த இதாலேயே அந்த 20 வீடுகள் நாங்கள் பூரணப்படுத்தி கொடுத்தாங்க. அப்படி ஏதாவது யோசிங்க, இங்க புலம்பெயர்ந்தார்கள் இருக்கிறாங்க, அரசாங்கம் செய்யாண்டா ஒரு மாற்று வழியை வைக்கணும். அதை விட்டுட்டு நாங்கள் அரசியல் கதைச்சு கொண்டு கூடாது.
ஐயா இங்க வாங்க.
யதார்த்தமான கொஞ்சம் என்ன கதைக்க விடுங்க, யதார்த்தமான வழிகளில் சிந்திக்கணும். இங்கே நாங்கள் எந்த ஒரு அரசியல்வாதியையும் நாங்கள் இங்கே தூக்கி பிடிக்கிறது வேற இல்லை. மக்கள் பிரச்சனை தான் முக்கியமான பிரச்சனை. யதார்த்தம் வேணுமென்னா நான் எத்தனை பேரை கேட்கிறேன், இந்த கலட்டில கல்லுண்டாயில போய் பாருங்க, 85-90 குடும்பங்களை அதுல இருத்தி விட்டுருக்கள் வெறும் சேரிக்குள்ள. எந்த எம்பி ஒரு ஆள் போய் பார்த்தீங்க சொல்லுங்க. அப்ப இது என்ன செய்தீங்க?
நான் போய் பார்த்தேன், நான் போய் எடுத்து வீடியோ எடுத்து பாருங்க. நான் செய்யறேன்னா நான் அங்கே இருக்கணும், அவர் இங்கே இருக்கணும்.
நான் செய்திருக்கிறேன், நான் அடிச்சு சொல்ல நான் செய்திருக்கிறேன். ஒரு கட்டணம் கட்டுப்பட்டு கொண்டிருக்குது, அதுக்குரிய முன்பள்ளி அந்த பிள்ளை அந்த மக்களுக்கு ஒரு பாலர் பாடசாலை இல்லை, ஒரு பள்ளிக்கூடம் இல்லை. நாங்கள் ஒரு கட்டணம் கட்டி யாரும் வாங்க நான் வாரேன் உங்களோட வந்து நிற்கிறேன். கட்டுப்பட்டு கொண்டான் இருக்குது. நான் கவர்னரோட கேட்டேன். நான் கவர்னர் இன்னொரு பக்கத்துல தூக்கி போட்டிருக்கிறார். அதை ஜிஏ செய்கிறார் எல்லாம் மற்ற அரசாங்கம். ஒரு தரையும் குற்றம் சாட்ட வேண்டாம். எந்த கருத்து நாங்களா எங்கட மக்கள் எங்கட ஹாலில் நின்று செய்வோம். நான் அதுக்கு வேணுமெண்டா உங்களோட அனைவரோடையும் ஒத்துழைக்க தயார். நான் இப்படி பல கிராமங்களை செய்கிறேன். 60 முன்பள்ளிய 61 முன்பள்ளியை செய்து கொண்டிருக்கிறோம். ஏண்டா அந்த முன்பள்ளி அரசாங்கம் சொல்லுது செய்யுமோ எனக்கு தெரியாது. மிக கஷ்டப்பட்ட பிரதேசங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஏதோ செய்யக்கூடிய விஷயங்களை செய்யறதுக்கு எல்லாரும் இதில் நேரத்தை மெனக்கெடுத்தாமல் யதார்த்தமான வழியில செய்யறதுக்கு கை கொடுப்பீங்கண்டா டாக்டர் அர்ச்சுனா மட்டும் இல்லை, நான் யாரோடைய எனக்கு அரசியல் இல்லை, நாங்கள் அரசியல்வாதிகளை எங்கிற அந்த அமைப்புகளுக்கெல்லாம் நாங்கள் விடுறதே இல்லை. ஏன்னா எங்களுக்கு தெரியும், இப்படி வெட்டி பேச்சுகளை பேசி காலத்தை எடுத்து அடிப்பார்கள். ஏதாவது மக்கள் சிந்திங்க, நாங்கள் கொஞ்சம் இளைஞர்களை வழிபடுத்தி இந்த எங்களுடைய மக்களுடைய சேவைகளை நாங்கள் தான் நிறைவு செய்யணும். எந்த அரசாங்கத்தால யதார்த்தமாக கூட இயலாது, எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்கு இயலாது. பொருளாதார நெருக்கடி கொண்ட ஒரு அரசாங்கம், அந்த நேரத்தில் ஒரு புது அரசாங்கம் வந்திருக்குது, மக்கள் தெரிவு செய்திருக்கணும். அந்த அரசாங்கம் செய்யுமா இல்லையாண்டு நாங்கள் எதிர்காலத்தில் முடிவெடுக்க வேண்டியிருக்கும். அப்படி செய்யலைன்னு சொன்னா மக்கள் தூக்கி வருவார்கள். நீங்கள் தான் சொன்னீங்க புத்திசாலிகள், எங்கள் மக்கள் புத்திசாலிகள், நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். ஆனால் இருக்கிறதுல தானே தேடணும். 75 வருஷமா எங்களை பேக்காட்டி கொண்டு தானே இருந்திருக்க ஒவ்வொரு அரசியல்வாதிகளும். அப்ப நாங்கள் இப்போது விழித்தறியணும். நாங்கள் எங்களை ஹாலில் நிற்கிறதுக்கு சரியான தலைமுறை உருவாக்குறதுக்கு நாங்கள் அதை தேடித்தான் கண்டுபிடிக்கணும். எங்களுக்கு வடக்கு மாநிலத்தை பொறுத்தவரை அரச நிறுவனங்களை பற்றிய பல குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்குது, ஊழல் ஒழிப்பு இதுக்கு கூட வந்து கொண்டிருக்குது. நாங்கள் எங்களோட தலைமைகள் இல்லை, சரியான தலைமைகள்கிட்ட இல்லை, அது அரசியல் தலைமைகளையும் இல்லை, ஒரு சமூக தலைமைகளும் இல்லை, இளைஞர்களை வழிபடுத்துறோம் இல்லை, இளைஞர் பிழையான வழியில போறோம் என்று அவர்களை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறோமே ஒழிய நாங்கள் எந்த மாற்றத்தையும் செய்யல. உண்மையிலே இதுல நாங்கள் தேவையில்லாமல் எங்களுடைய நேரத்தை செலவு செய்யாமல், எனக்கு ராஜீவன் எப்படி தெரியுமென்னா, நான் கொக்கியில் சேர்ந்தார், கொக்கியில் ஒரு பாடசாலை அதிபராக இருந்தார். அந்த பாடசாலை போல மிக பின்தங்கின பாடசாலை எத்தனைக்கோ உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில ராஜீவனை தெரியும். 33 பிள்ளைகளுக்கு 31 ஆசிரியர்கள் இருந்த ஒரு பள்ளிக்கூடம் இன்றைக்கு 80 ஆசிரியர்களை உருவாக்குறதுக்கு அந்த பழைய மாணவர்கள் தான் ஒத்துழைத்தார்கள். அவ்வாறு கொக்கில் இருக்கிற அனைத்து சின்ன பள்ளிக்கூடத்தையும் செய்கிறோம். நாங்கள் கொக்குவில் ஸ்டேஷன் சிசிடிஎம் என்ற ஒரு பாடசாலை, மிக சிறிய பாடசாலை, இந்த முறை 23 மாணவர்கள் புலமை பரிசில் இருந்து 23 மாணவர்கள் 90 புள்ளிகளுக்கு மேலே பெற்றது மட்டுமில்லை, 20 மாணவர்கள் 100க்கு மேலே பெற்றதோட 8 மாணவர்கள் புலமை பரிசு சாதிக்க முடியும், எங்களால் சாதித்து காட்ட முடியும். 20 வருஷமாக அந்த பாடசாலைக்கு நாங்கள் எங்களுடைய கொக்குவில் வளர்மதி சனசமூகம் உதவி செய்தது. போன 23ஆம் ஆண்டிலிருந்து அதை நாங்கள் கொக்குவிலிருந்து ஆரம்ப பாடசாலைக்கு சமானமாக வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அந்த வருடம் 10 லட்சத்தி சொச்சம் நாங்கள் அதுக்கு உதவி செய்தாங்க. இப்ப புலம்பெயர் மக்களோடு சேர்ந்து அதில் கொக்குவில் சுத்தி இருக்கின்ற அனைத்து சிறிய பாடசாலைகளுக்கும் உதவி செய்கிறோம். மிக விரைவில் 5 வருடங்கள்ல கொக்குவில் கிராமத்தில் இருக்கிற அனைத்து பாடசாலைகளும் கல்வியில மட்டம் உயரும். நான் ஒன்று சொல்லலாம், இளைஞர்கள் நினைச்சால் முடியும். திருக்கோயில் என்ற கிராமத்தில் 4 வருடத்துக்கு முதல் இந்த 100 கல்வி வலயங்கள்ல 85வது இருந்த வலயம் ஒரே வருடத்துல பிரசாந்தன் என்ற இளைஞர் இ-கல்வி மற்றும் ஸ்டெம் கல்வியோடு சேர்ந்து அதை 25வது வலயமாக உயர்த்தியிருக்கிறார். நான் இப்பவும் பார்க்கலாம் முடியும். கிழக்கு மாநிலம் இன்றைக்கு தரப்படுத்தல் ஒரு தரப்படுத்தலுக்கு உட்பட்ட ஒரு பின்தங்கிய மாவட்டமாக இருந்த அந்த கிழக்கு மாநிலம் இன்றைக்கு கடந்த வருடம் GCA இலங்கையிலேயே முதலாவது மாநிலமாக வந்திருக்கு. ஏன் எங்களால் முடியாது? முடியும், சாதிக்க முடியும். தேவையில்லாத பேச்சுக்களை விட்டு நடைமுறைக்கு வாங்க, சாதிக்க முடியும்.
நன்றி. உங்களோட உரைக்கு, பாடமாக்கின உரைக்கும் உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நன்றி. என்னென்றா நாங்கள் இப்படி கதைச்ச கனவேர் SK Krishna உட்பட DK Karthik உட்பட இப்படி கேமராக்கு கதைச்ச கணிபர் இப்போ உள்ளுக்க போயிருக்கிறோம். புலம்பெயர்ல இருந்து காசு வேண்டினாக்கள் சில சில விஷயத்தை விளங்க நான் இப்போ நீங்க கதைச்சு முடிச்சல, இப்போ நான் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ அரசாங்கம் அவை, நாங்கள் எதிர்கட்சி, இங்கே அவை செய்யற சரியா செய்யணுமா இல்லையான்னு பாக்குறதா எங்கண்ட வேலை. அதுக்கு தான் ரஜீவனுக்கு கேட்டு பாருங்க, நான் வடிவ இவ்வளவு காலமா சப்போர்ட் பண்ணிருக்கேன் அவைக்கு. இப்ப இந்த சில விடயங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் அடிபடுறோம், நீங்க நினைக்க கூட நாங்க போய்க்கல அங்க பார்லிமெண்ட்ல அடிபடுவோம். நாங்க நல்லா தான் கதைப்போம், அங்க ரவுண்டா தான் தெரிவோம் நாங்கள். அங்க இங்க கதைக்கிறது மக்கள் இல்லையா ரஜீவன்? சொல்லுங்க.
நீங்க உண்மை அரசாங்க கட்சியா எதிர்கட்சியான்னு கொடுக்கணும்.
இல்ல இல்ல, நான் சுயேட்ச குழு. எனக்கு பொதுமக்கள் விஷயத்துல கதைக்கிறது இல்லை. நாங்கள் ஒரு நாளுமே பிளான் பண்ணி இதை கதைக்கிறதோ இல்லை அடிபடுறதோ இல்லை. எங்கட அரசியலும் இல்லை. முக்கியமா எனக்கு அரசியல் இல்லை. இங்க முக்கியமா இவரோட நான் கதைக்கிறது அந்த காசுகளுக்கு என்ன நடக்கிறதுன்றதை பொதுமக்களுக்கு விளங்கணும்ன்றதுக்காண்டி. மற்றபடி இந்த புலம்பெயர்ல இருந்து வேண்டி கட்டுறாண்டாயா அரசாங்கம் தேவையில்லை. அரசாங்கம் செய்யறதை செய்யட்டும், அதுக்கு பிறகு எதிர்கட்சியில இருந்து செய்ய வேண்டியதை நாங்கள் செய்வோம்.
சரி டாக்டர், நன்றி. நாங்கள் அடுத்த போ.
அடுத்ததாக நீர்க்குழாய் பொருத்துவதற்காக மற்றும் இது போன்ற வேறு தேவைகளுக்காக வெட்டப்படும் வீதிகள்.
வந்து கொலை கேஸில் வந்து முடிய போது போல கிடக்கு. ஏனெண்டா ஆரம்பத்தில் அந்த காணின்ற நிலைமைகள் தெரியாது. நாங்கள் எல்லாம் எங்களோட பேரன் மேர் அந்த நேரங்களில் காசுகளுக்கு தான் அந்த காணிகள் வேண்டினது. ஆனால் அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கிற வந்து வேறு வேறு ஆட்களுக்கு. இப்போ எங்கள் பேரன்மாரும் இல்லை, எங்களை அப்பா அம்மாவும் இல்லை. இப்போ எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அந்த காணிகள் உரிமை மாற்றம் சம்பந்தமா. அப்போ J89 Maniyanthottam கிட்டத்தட்ட 300 காணிகளுக்கான உறுதிகள் இதுவரை வழங்கப்படலை.
எந்த பிரிவு
அது பிரச்சனையிலேயே இருக்குது. 2 தரத்துக்கு மேல காணி கச்சேரி நடந்து எங்கள்கிட்ட இருந்த ஆவணங்கள் கூட ஒரு கடைசியா நடந்த காணி கச்சேரியில எங்கள்கிட்ட இருந்த கைத்துண்டுகள் அது எல்லாத்தையும் வேண்டி கிழிச்சு கிழிச்சு டஸ்ட்பின்னுக்கு போட்டது. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒரே நாளில் வந்து நின்று இப்போ எங்கள்கிட்ட எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. சோழ வரிகள் கட்டப்பட முடியாது இருக்குது. மற்றது கட்டிட
விடுவிக்கப்பட்ட காணி? இது விடுவிக்கப்பட்ட காணியா?
இல்ல,
2009க்கு பிறகு விட்டது.
9 பேரும் விடுவிக்கப்பட்ட காணியா?
அதுக்கு முதல் உயர் பாதுகாப்பு நிலையமா இருந்தது.
இந்த காணியில் வந்து காணி விசேட அளிப்பு சட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டது. அந்த விசேட அளிப்பு சட்டம் மூலம் வழங்கப்பட்டு உறுதியும் அவைக்கு வழங்கப்பட்டிருக்கு, அளிப்பு வழங்கப்பட்டிருக்கு. அந்த அளிப்பில வேறு யாரும் வேறு ஆட்கள் பேர் தான் இருக்குது. அதுல சில பேர் இன்டர்னலா காசை கொடுத்துட்டு அதுக்குள்ள இருக்கினம், சில பேர் பலவிதமான ஆட்கள் அதுக்குள்ள இருக்கினம். ஆனா ஓனர்ஸ் வந்து விசேட அளிப்பு பத்திரத்துல வந்து வேற ஒரு ஆட்கள் பேர் இருக்கு. அதான் இப்ப தங்கட பேரா மாத்தத்துல சொல்லினோம். அது வரை இதுவரைக்கும் சட்ட ஏற்பாடு எதுவும் இல்லை. அதை மாற்றுறதுக்குரிய சட்ட ஏற்பாடு.
கிளிநொச்சியில இந்த பிரச்சனை வந்து அவ ஏஜிஏ தான், ஜிஏ பிரதீபன் தான் அந்த காணியில் எடுத்து வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். கடைசியா இப்ப எங்கள்ட காணிக்காந்தோர் நடந்தது, அது ஏன் திருப்பி நாங்கள் ஒருக்கா வைக்கக்கூடாது?
காணி
ஒரு காணி இது சம்பந்தமான கடைசியா வந்து இவர் வச்சான்னு சொல்லி சொல்றாருல்லோ.
இல்ல இல்ல, அது காணி கச்சேரியில அது நாங்கள் விவரங்கள் முதல் இருந்த ஒருங்கிணைப்பு தலைவருக்கு விவரங்கள் கேட்டு அது நாங்கள் ஒரு மொபைல் மாதிரி இவியல் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த டீட்டெயில்களை எடுத்த நாங்கள்.
இல்ல முதல் செந்தில் நந்தன் செந்திலஞ்சன் டிஎஸ் இருக்கும்போது எங்களுக்கு காணி கச்சேரி நடந்தது.
அது காணி கச்சேரி அல்ல, நடமாடும் சேவை. காணி நடமாடும்.
இதுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். என்னன்னா, இந்த விஷயம் வந்து எங்களுக்கு தெரியும். இதற்கான பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்லை, கிளிநொச்சி மாவட்டம் வேறு மாவட்டங்களிலும் பிரச்சனை இருக்குது, சரியானே? அப்போ இது நாங்கள் ஒரு முறையான முறையில் அணுகி இதை என்ன செய்யலாம்ன்ற தீர்வு நான் ஒரு கொஞ்சம் கேள்வி உருவாக்கி அந்த பாராளுமன்றத்தை அந்த கேள்வியும் போட்டுக்கிறேன், இந்த காணிகளுக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு. அது சம்பந்தமா நாங்கள் ஒரு தீர்வு காணுவோம். முடிஞ்சா கூட தொடர்பு கொண்டு நாளைய கூட்டத்தோட கதைக்கலாம் அந்த விஷயத்தை. அதை வச்சு நாங்கள் இது ஒரு என்னடா உடனே தீர்க்க இயலாது, இது சிக்கல் நிறைந்த ப்ரோசஸ், சரியானே? வேணுண்டா இன்றைய
இது என்னன்னா இப்ப யுத்தம் முதல்ல இருந்து எங்களுக்கு இதில் பற்றி தெரியும், இப்பதான் தெரியும். ஆனா என்னன்னா காலம் கூடிட்டு இப்ப காலங்காலமா வந்திருக்கிற அமைச்சர்மார் பாராளுமன்ற உறுப்பினர்களோட நாங்க கதைச்சிருக்கிறோம்.
இல்லை எங்களோட தொடர்பு கொள்ளுங்க நீங்க என்னடா. ம்
இப்ப நீங்க வந்திருக்கிறீங்க, என்ன பிரச்சனைன்னா நாங்க வந்து கதைச்ச காலங்கள்ல இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதிரி எதிர்கட்சியில இருந்தது, நீங்க ஆளுங்கட்சியில இருக்கிறீங்க.
ம் ம்
எங்களுக்கு முன்னர் சொல்லப்பட்ட விஷயம் வந்து அந்தந்த நேரத்தில் இருக்கிற ஜனாதிபதி சைன் பண்ணினா தான் இந்த உறுதிகள் மாற்றம் செய்யலாம்.
ம் ம்
இப்ப நீங்களே ஆளுங்கட்சியாக இருக்கிறபடினால எங்களுக்கு இதை சாதகமா செய்து முடிச்சு தரலாம்னு நாங்க நம்புறோம்.
இல்லை, நாங்கள் அதை சாதகமாக பரிசீலிக்கிறோம். இதை சாதகமாக பரிசீலிக்கிறோம்.
இது J90க்கும் இதே பிரச்சனை இருக்கு.
தயவுசெய்து நீங்கள் நான் போயிருக்கல இல்லை, விளங்குது தம்பி, விளங்குது விளங்குது, இதுதானே. நான் இப்போ போயிருக்கல எங்களோட நில்லுங்க கதைப்போம், உங்களோட விஷயம் கதைப்போம். அதை வச்சு நாங்கள் ஒரு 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 ப்ரோசஸாக கொண்டு வருவோம், ஒரு நடவடிக்கைக்கு போகக்கூடிய அளவுக்கு கொண்டு வருவோம் அந்த விஷயத்தை. சரிதான்?
ஓ மிஸ்டர் ராஜு, என்னடா போய்க்கல நீங்கள் இவரோட கேட்கறதா இந்த பிரச்சனை முடியாது. நாங்கள் இதுக்கு ஸ்பெஷல் மீட்டிங்கோட போடுவோம்.
ம்
நாங்கள் ரோட்டுக்கு பிளான் பண்ணி நாங்களோ அதே மாதிரி இந்த ரெண்டு J 89 90 மண்டலம் சொன்ன நீங்கள்.
ஆ
எங்கள்கிட்ட
J90
இல்லை.
டீட்டெயில் இருக்கு, ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ணினதும் இருக்கு, ஏற்கனவே சமர்ப்பிச்சதும் இருக்கு.
அப்ப அதுல ஒருக்கா நீங்க கொரஸ்பாண்டன்ட் பாருங்க, இவர் சொல்றது சரியாண்டு அது இந்த ஃபைனல் டீடைல டிசிசி மீட்டிங்கை தயவு செய்து வரைக்கும் கொண்டு வாங்க.
அதை தாரோம்.
நாங்கள் அங்க வச்சு டிசைட் பண்ணுவோம்.
ஓ இல்ல, எங்கள்கிட்ட இருக்குது சார். நாங்க இல்ல இல்ல, இது மூன்று டிஸ்ட்ரிக்டுக்கு தான்.
J90 பொறுத்த வரைக்கும் சார் கதைக்கலாம். J90.